யார் இவரு? ஆள் அழகா இருக்காரே. சரி, பேசி பார்ப்போம். சார், எப்படி இருக்கீங்க?
யாரு? என்னையா? என்னையாம்மா கேட்டீங்க?
உங்களை தான் சார் கேட்டேன்.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
அது இப்ப பிரச்சனையே இல்ல. நீங்க அழகா இருக்கீங்க, நானும் அழகா இருக்கேன். ஏன், என்ன பார்த்தா உலக அழகி மாதிரி தெரியலையா?
உலக அழகி மாதிரி தெரியல, உள்ளூர் கிழவி மாதிரி தெரியுறீங்க.
நீங்க ஜோக்குக்கு தானே சொன்னீங்க?
ஏம்மா, நான் நிஜமாவே தான் சொன்னேன். உன்னை எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் உலக அழகி மாதிரி தெரியல. உலக அழகி விடு, இந்த ஊர் அழகி, பக்கத்து ஊர் அழகி, தெரு அழகி, வீட்டு அழகி எதுவுமே தெரிலம்மா உன் மூஞ்சிய பார்த்தா.
ஸோ, ரொம்ப டேமேஜ் பண்றாரு. இருக்கட்டும், பொறுத்துக்கிடுவோம். ஒரு அழகான பையனுக்காக இது கூட பொறுத்துக்கொள்ளாட்டி எப்படி?
என்னம்மா நீ வாட்டுக்கு பேசிட்டு இருக்க என்ன கூப்பிட்டுட்டு?
டான்ஸ் ஆடுவோமா சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஏன் உன் காலில் ஆணியா? நீ ஆடு, நான்லாம் ஆட வரல.
இப்ப நான் என் திறமைய காட்ட போறேன். நீங்களா வந்து என்ன வாம்மா என் கூட டான்ஸ் ஆடுமான்னு கெஞ்ச போறீங்க, பாருங்க.
போம்மா அங்கிட்டு. நான் உன்னை என் கூட டான்ஸ் ஆட சொல்லி கெஞ்சுவேன்னு நினைக்கிறியா? பெரிய பெரிய நடிகைகளே போயிட்டு வாங்கன்னு சொன்னவேன் நான்.
எல்லாத்துக்கும் ஒரு 90 வயசு இருக்குமா?
இருக்கும் இருக்கும், உன் வயசு தான் இருக்கும் எல்லாருக்கும்.
சரி, ரொம்ப டேமேஜ் பண்ணாதீங்க, ஆடுறத பாருங்க. அதுவும் பாட்டு பாடிக்கிட்டே ஆடுவேன். தூ, துக்கு துக்கு தூ. துக்கு துக்கு தூ, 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 தூ. நான் பிறந்தேனே உனக்காக. நான் வளர்ந்தேனே யாருக்காகவோ.
பைத்தியமா இவ? ஐயோ, பைத்தியத்திட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே.
துங்கு தூ, துக்கு துக்கு தூ. வருவேன், வருவேன் உன்னை பார்க்க. நான் வருவேன் என் முட்டைக்கண்ணோடு. யானை மண்டையரே உன்னை காதலிக்க. நான் வருவேன். பிடிக்குதே, பிடிக்குதே, இவரை எனக்கு பிடிக்குதே. மனசில் என்ன காயமாச்சு, இவரை பார்த்ததும் காத்து போச்சு. ஓஹோ! ஓஹோ! என்ன சார், எப்படி இருக்கு என் டான்ஸ்? வந்து ஆடுறீங்களா? என்ன கெஞ்சுவாருன்னு பார்த்தா விளையாட்டுக்கு நிக்கிறாரு.
ஐயோ, பைத்தியத்திட்ட மாட்டிட்டேனே.
விடக்கூடாது. பல்ட்டி அடிச்சாவது ஓடி போய் அவரை பிடிச்சிடணும். ஆளை பார்த்தா அழகா இருக்காரு, பெரிய பணக்காரர் மாதிரியும் தெரிகிறாரு. நான் விட்டுருவேன். டிங் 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 டாங் டும். ஓஹோ, நில்லுங்க, என் அழகு மச்சான், அறிவு மச்சான்.
ஏ பைத்தியம், இப்போ உனக்கு என்ன வேணும்?
என் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட வரீங்களா?
இப்போ உனக்கு ஒரு பில்லு கட்டு இழிச்சா வாயன் வேணும். அந்த இழிச்சா வாயன் நான் மாட்டிக்கிட்டேன், அதுதான் என்னை விட மாட்டிக்க. கரெக்டா வந்து தொலை. என் வீட்லயும் பிள்ளைங்க இருக்குங்க, இப்படியா இருக்குங்க? சொல்லு பைத்தியம், எதுக்கு இப்போ என்னை இங்கே கூட்டு வந்த?
உங்க பேர் என்ன? உங்க ஊர் எது?
எதுக்கு என்னை இப்போ இன்டர்வியூ எடுக்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே பாரு, நான் கெட்டவன் தான். ஆனால் ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிற அளவு கெட்டவன் கிடையாது. இந்த மாதிரி முன்ன பின்ன தெரியாதவங்கள ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவியா?
அப்புறம் எதுக்கு நான் கூப்பிட்டு வந்து நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட வந்தீங்க?
எனக்கு தெரியும் நீ வயசு கோளாறுல தான் இந்த மாதிரி பேசுனன்ட்டு. அதுதான் அங்கே ஆளுங்களா இருந்தாங்க, எதுவும் உன் கூட பேச முடியல. நான் விட்டுட்டு போனால் வேற யாரு கூடயாவது ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போவ. ஒருவேளை அவன் கெட்டவனா இருந்தா அதுக்கு தான் நானே கூட்டு வந்துட்டு உன்கிட்ட பேசி அனுப்பலான்னு வந்தேன். இங்கே பாரு, நீ பண்ணுறது தப்பு. இனிமே இந்த மாதிரி தெரியாதவங்கள நீ கூட்டு வராத எங்கேயும்.
சாரி, இனிமே இப்படி செய்ய மாட்டேன்.
ஒரு அண்ணனா இருந்து நான் இதை உனக்கு சொல்கிறேன்.
அண்ணனா?
இங்கே பாரு, எனக்கு பிடிச்ச மாதிரி அழகா ஒரு பிள்ளைய எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, புரியுதா? நான் அவளை தவிர யாரையும் நினச்சி பார்க்க மாட்டேன். என்ன இப்போ சில தப்பு பண்ணுறேன், அதை என்னால் திருத்த முடியலை. ஆனால் சீக்கிரமாக திருத்துவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு என் மேலே.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படின்னா நீங்க உங்க ஒய்ஃபை தாங்கணுமே.
இல்லை, நான் அப்படி செய்யலை, ஒரு நாளும் செய்யலை. கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகுது, ஒரு நாள் கூட அந்த பிள்ளைய ஒழுங்காக பார்த்துக்கிட்டது இல்லை. நான் இப்படி ஏன் செய்கிறேன்னு எனக்கு தெரில. எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்கள் அம்மா பேச்சை தான் கேட்கணும்னு தோணுது. என் பொண்டாட்டி எனக்கு வேணாமே வேணான்னு தோணுது. ஆனால் எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏன் நான் வெறுக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்கி. சரி, ஒழுங்கா வீடு போய் சேரு போ.
இவன் நல்லவனா கெட்டவனா? நல்லா பேசுனா இப்ப லூசு மாதிரி பேசிட்டு போறான். ஒருவேளை இவன் பைத்தியமா? என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. ஆமாடி, ரொம்ப வருஷம் கழிச்சு எங்க அப்பா வந்துட்டாரு வீட்டுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டே வந்துட்டாரு. பாட்டி பண்ண அத்தையும் தெரிஞ்சு போச்சு. பத்தாததுக்கு அப்பா ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன முடிவுடி? அத்தையும் பாட்டியும் ஒன்றா இருந்தாங்கன்னா திரும்பி திரும்பி சித்தப்பா குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தையும் கெடுக்கிறதுக்காக ஏதாவது செய்வாங்கன்னு அத்தைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற முடிவு எடுத்துட்டாங்க. உன்னோட ரெண்டு அத்தையுமா?
சின்ன அத்தை பரவாயில்லடி, அது இங்கே இல்லவும் இல்லை. பெரிய அத்தைக்கு போய் தொலையட்டும். எப்படியோ நீ எத்தனை நாள் அழுதுருப்ப காலேஜில் வச்சு, என் அப்பா இல்லாதது வருத்தமாக இருக்கா, அம்மா ஃபீஸ் கட்ட முடியாமல் தவிக்குதுன்ட்டு. உன்னை நான் ஸ்கூல்ல இருந்து பார்க்குறேன், நீ ரொம்ப நல்ல பிள்ளை, உங்கள் அம்மாவும் ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கவலைப்படாத. உண்மைதாண்டி, இப்போ தான் கடவுளோட கருணை எங்கள் மேலே விழுகுது. நீயும் நல்லா படித்து அப்பாவுக்கு நல்லா பேர் வாங்கி கொடு, அவர் இன்னும் சந்தோஷப்படுவார், பெருமைப்படுவார் உன்னை நினச்சி. அப்புறம் இது கூட நினைக்கலாம், நம்ம இல்லாமல் நம்ம பிள்ளைய இவ்வளோ நல்லா வளர்த்துருக்கான்னு உங்கள் அம்மா மேலேயும் அவர் பாசம் அதிகமாக்குவார். ஆமாடி, இனிமேல் என்றைக்கும் எங்கள் அம்மா அப்பா பிரியவே கூடாது. என்னோட ஒரே வேண்டுதல் அது ஒன்று தான். சரி, இதுதான் விஷயமா? நல்ல விஷயம்தான் நடந்திருக்கு. நீ 4 நாள் காலேஜ் வராத உடனே நான் பயந்துட்டேன்டி. இப்போ ஃபீஸ் வேற கட்ட சொன்னாங்களா, ஒருவேளை காசு இல்லாமல் தான் இவ வரலையோன்னு. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப நன்றிடி, நீயும் என் கடவுள்கிட்ட எனக்காக எவ்வளவோ ப்ரே பண்ண, எனக்கு தெரியும். நாங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டமெல்லாம் எங்களுக்கு முடிஞ்சிருச்சுடி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஸ்கூலுக்கு அப்பாவோட வரும்போது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு நான் இவ்வளோ நாள் நினச்சது நல்லபடியாக நடந்துருச்சுடி. விடுடி விடுடி, இதுக்கெல்லாமா அழுகிறது? என்ன பண்ணுறது, இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டையில் பிள்ளையே பார்க்க மாட்டேங்கிறாங்க வர வர. இது சண்டை இல்லடி, வேணும்னு எல்லாமே தெரிஞ்சு பிரித்து வச்சுட்டாங்க. ஆனால் ஒன்று, எங்கள் அம்மா அழுது கடவுள்கிட்ட எவ்வளோ விரதம் வச்சுருப்பாங்கன்னு தெரியுமா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. இது ஆனந்த கண்ணீர், எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லடி. கடவுளே, இனிமேலாவது இந்த பிள்ளை வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடு கடவுளே. இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இவ்வளோ நாள் அவள் அழுகும் போது எனக்கும் அழுக வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அவள் சந்தோஷத்தில் அழுகிறா. அது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தோஷத்தை என்னைக்கு நிலையா அவங்களுக்கு கொடு கடவுளே.